ஏ எடு எடு தூக்கு.
எடுக்கணுன்ட்டு கத்திட்டு இருக்கிறத பாருங்க. தூக்கம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆ சரி எடுன்னு சொல்லணுமா?
ஆமா, ஏ எடுத்தாச்சு.
சரி எடுங்க. இங்கே பாருங்க, ஒரு ஜீவன் கறி அரிஞ்சிட்டு இருக்குது.
அரியறேன் அரியறேன் ஒரு மணி நேரம் அரிஞ்சாரு.
ஆறானா வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்குது. ஒன்றரை கிலோ கறியை தூக்கி தூக்கி கொடுத்துட்டு இருக்குது.
ஆமா, நல்லா நல்லா கொழுப்பு ஆடாட்டுக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்கச்சக்க கொழுப்பு தான் இருக்குது நிறைய.
இந்த மாதிரி தான் இருக்கும்னே குழம்பு சூப்பராக இருக்கும்ல.
ம் ம் ஆடு இலை ஆடுதா? ஆனா கொஞ்சம்
ம் நல்லா கொ கறி கொழுப்பு கட்டிடுச்சு, காயத்ரி மாதிரி. ஆ
என்ன இழுக்கிறீன்னா வந்து தூக்கமே வராத.
காயத்ரிக்கு வந்து வயசு சின்னதாங்க, ஆனால் பார்த்தா தான் கொழுப்பாடு மாதிரி இருப்பேன்.
டைமிங் டைமிங் அதான் சொல்லு காயத்ரி. டைமிங்
வரமாட்டேங்குதே டைமிங் டைமிங் எல்லாம். இருங்க, நான் அத்தை வந்து அத்தைகிட்டையும் எங்க அம்மாட்டையும் சொல்றேன்.
ஆ ஆ
சொல்லி சண்டை கூட்டிட்டு வரேன்.
சண்டைக்கு கூட்டிட்டு வர்றியா?
சமாதானம் பண்றதுக்கு நான் வரேன்.
பாருங்க, கறி எட்டு வந்தாச்சு. அப்புறம் மீன் ஏதோ மச்சான் மீன் எட்டு வர்றாரா?
அவரு
சரி சரி, எல்லாம் என்னமோ பண்ண போறாங்க.
இவர் வேச்சையும் கேளுங்க கொஞ்சம்.
இங்கவா இருங்க இருக்கிற அப்படி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குடல் வேக வச்சுட்டு இருக்கிறேன். பாருங்க, இப்போதான் கழுவி குடல் வணக்கி விட்டுருக்குறேன். இது வந்துட்டு இருக்குது. இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நடந்துருக்குது வீட்டில். ஏப்பா என்னப்பா
அவர் பேசிட்டு இருந்தாரு, கேட்காதே போயிட்டீங்க.
என்ன சார் அவர் காலையிலேருந்து சைனீஸ் மொழியில் பேசிட்டு இருக்கிறார் நிறையா. ஆ சாமி.
இப்ப பல்லு இதை இப்படி வச்சுக்கிறது, வாயை பாத்தீங்களா? இப்படி வச்சுக்கிறது ஊன்ட்டு.
ம்.
ஏமா அப்பதான் அழகா இருக்கும்.
காலையில் கடையில் வாழைப்பழத்தில் வாழை சீப்பு அறுக்குறாங்க. வாழைப்பா கொலையிலேருந்து எலி முட்டிட்டு ஓடுது. பாவம் ரெண்டு குஞ்சு எலி இப்படி கீழே விழுந்துருச்சு. அதை தூக்கி தூக்கி இப்படி வீசிட்டு இருக்கிறாங்க சாகருக்கு.
ஐயோ,
பாவமாக இருந்துச்சு எனக்கு.
அவங்க வியாபாரம் பண்றதுல அப்படி பண்ணிருப்பாங்க.
ம்,
அப்புறம் நான் அதை எடுத்துகிட்டு போய் ஓரமாக கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன்.
பரவாயில்ல, நல்லுள்ளம்.
ம் சரிங்க, ஒரு சின்ன அப்டேட்டு.
நல்லுள்ளம் கொண்ட உங்களுக்கு நன்றி.
சுகாஸ் வேண்டிட்டு இருக்கிற அப்படி இங்கே எல்லாம் நடந்துட்டு இருக்குது.
ஆதிரேசன் வந்து நாயம் பேசிட்டு இருக்கிற அப்படி அவங்க வந்து
நான் வந்து ஒரு சமையல், பாப்பா ஒரு சமையல், காயத்ரி ஒரு சமையல், வெறும் சாப்பாடு.
காயத்ரி வெறும் சாப்பாடு இல்ல, அது மிளகெல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து வணக்கி
ம்
இவங்க வந்து சமைச்சாங்கன்னா நான் வந்து அவங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி
ம் ம்
எடுபடி வேலை,
கொடுத்துருவேன்.
சரி ஓகே.
எடுபடி வேலை.
சரி அம்மா வந்ததுக்கப்புறம் பாப்பா வீடியோ போடு. ஆ ம் ஓகே.
ஆ.
இல்லை நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க.
சண்டே ஸ்பெஷல் என்ன?
எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே.
Happy Sunday.